ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நாம் இந்த வீடியோவில் கம்பு வச்சு கம்பு சாதமும் கம்பங்கூழ் எப்படி செய்யலாங்கிறது தான் பார்க்க போகிறோம். கம்பு சாதம் ஃபஸ்ட்டு செய்கிறதுக்கு நான் ஒரு அரை கிலோ கிட்ட கம்பு எடுத்து ஒரு ஒரு மணி நேரம் ஊற வச்சிட்டேன். இந்த டம்ளரில் நான் ரெண்டு டம்ளர் எடுத்திருக்கேன், கிட்டத்தட்ட அரை கிலோ வரும். இதை ஒரு மணி நேரம் ஊறினதுக்கப்புறம் இந்த மாதிரி ஃபில்டரில் போட்டு தண்ணி ஃபுல்லாக ட்ரை ஆகிற அளவுக்கு வச்சுருங்க. இப்போது நான் ஒரு அஞ்சு டம்ளர் தண்ணி எடுத்து இந்த பாத்திரத்தில் ஸ்டவ் ஆன் பண்ணி வச்சுருக்கேன். அது உலக்காயிற அளவுக்கு நல்லா தண்ணி கொதிக்கணும். இப்போது நம்ம தண்ணி ஃபுல்லாக ட்ரை ஆன கம்பு எடுத்து மிக்சியில் ஓட்டி எடுத்துக்கலாம். ரொம்ப பவுடராகவும் அரைக்கக்கூடாது. ஓரளவுக்கு கம்பு தெரி தெரியாக இருக்கிற அளவுக்கு சுற்றி எடுத்துக்கோங்க. விட்டு விட்டு சுற்றுங்க. பாருங்கள், இந்த மாதிரி இருந்தால் கரெக்டாக இருக்கும். எல்லா கம்பும் உடஞ்சிருக்கணும், ஆனால் பவுடராகவும் ஆகக்கூடாது. இப்போது தண்ணி கொதிக்க போகுது. நான் எல்லா கம்பையும் மிக்சியில் அந்த மாதிரி ஓட்டிட்டு ஒரு முறம் வச்சு நான் புடச்சி எடுத்துக்கிட்டேன். பவுடர் மாதிரி இருக்கிறதெல்லாம் இந்த தாம்பாளத்தில் வந்திருக்கு. இது தூள் மாதிரி இருக்கும். இது கடைசியாக கம்பு சாதத்துக்கு கடைசியாக போட போகிறோம். இது வந்து திரி திரியாக ஒன்றும் பொதியாக உடஞ்ச கம்பு அது. இப்போது நம்ம அஞ்சு டம்ளர் தண்ணி ஊற்றணும் இல்லைங்களா, அதுலேருந்து ஒரு முக்கால் டம்ளர் அளவுக்கு தண்ணி எடுத்து வச்சுக்கோங்க. நம்ம பத்தலைனா ஆட் பண்ணிக்கலாம். இப்போது இந்த தண்ணி பாருங்கள், நல்லா கொதிச்சிருச்சு. உடஞ்ச மாதிரி இருக்கிற கம்பு மட்டும் கொஞ்சம் கொஞ்சமாக கொட்டி மிக்ஸ் பண்ணிக்கோங்க. ஒரு கையில் கிண்டி விட்டுட்டு இன்னொரு கையில் கொட்டியும் நல்லா மிக்ஸ் பண்ணணும். இல்லைன்னா கட்டி விழுந்துடும். கம்பு சாதம் அங்கங்கே கட்டி கட்டியாக ஆகிடும். அந்த மாதிரி கெட்டி இல்லாமல் நல்லா மிக்ஸ் பண்ணி விடணும். கை விடாமல் நல்லா கிளறி கொடுங்க. மீடியம் ஃப்ளேமில் வச்சுக்கோங்க. தண்ணி கொதித்த உடனே இந்த உடச்ச கம்பு கொட்டினதுக்கப்புறம் ஒரு ரெண்டு மூணு நிமிஷத்துக்கு கை விடாமல் நல்லா கிளறி கொடுங்க. அப்போ தான் அந்த மாதிரி ஷைனிங்காக நல்லா வரும். இல்லைன்னா அங்கங்கே கெட்டி கெட்டியாக ஆகிடும். கொஞ்சமாக கல் உப்பு ஆட் பண்ணிக்கோங்க. இப்போ இதை நல்லா மிக்ஸ் பண்ணுங்கள். இந்த மாதிரி அடி கனமான பாத்திரமாக எடுத்துக்கோங்க. அப்போ தான் கம்பு சாதம் தீயாது. அடியில் கனமாக வெயிட்டான இருக்கிற பாத்திரமாக எடுத்துக்கோங்க. மொத்தமாக இருக்கணும் அடிப்பகுதி. இப்போ ஒரு தட்டு போட்டு ஒரு ரெண்டு நிமிஷம் விட்டுருங்க, வேகட்டும். இப்போ பாருங்கள், ஓரளவுக்கு நல்லா வெந்து வந்திருக்கு. தண்ணியெல்லாம் ட்ரை ஆயிடுச்சு.
ஆனால் கம்பு இன்னும் வேகலை. அதனால் நம்ம எடுத்து வச்சுருக்கிற சுடு தண்ணியிலேருந்து பாதி தண்ணி ஊற்றிக்கலாம். சப்போஸ் கம்பு வெந்துருச்சு அப்படின்னா நமக்கு அந்த தண்ணி பதம் கரெக்டாக இருக்கும். கம்பு வேகலைங்கிறதுனால நம்ம எடுத்து வச்சிருந்த தண்ணியிலேருந்து பாதி தண்ணி ஊற்றிருக்கேன் பாருங்கள். இப்போ மறுபடியும் தட்டு போட்டு மூடிடுங்க. அது நல்லா வெந்து வரட்டும். இப்போ பாருங்கள், நல்லா கம்பு நல்லா வெந்து வந்திருக்கு. தண்ணியெல்லாம் ட்ரை ஆயிருச்சு. இப்போது நம்ம பவுடர் மாதிரி வச்சுருக்கிற கம்பு பவுடரை புடச்சோம் இல்லைங்களா, அந்த கம்பு பவுடரை கொட்டி நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. பாருங்கள், அதை கொட்டியாச்சு, நல்லா மிக்ஸ் பண்ணியாச்சு. இப்போது அந்த பவுடர் கொட்டின உடனே இந்த மாதிரி நல்லா கெட்டியாயிடும். இது சீக்கிரமாக நல்லா வெந்து வந்துடும். இந்த பதத்துக்கு கரெக்டாக நம்ம வந்த உடனே தண்ணி தொட்டு இந்த கரண்டியும் எடுத்துருங்க. சுற்றியில் இருக்கிறதையும் ஃபுல்லாக எடுத்து விட்டுட்டு தண்ணி தொட்டு நல்லா அமுக்கி கொடுத்துருங்க. இப்போது ஃப்ளேம் எந்த அளவுக்கு கம்மியாக வைக்க முடியுமோ ஃபுல்லாக கம்மியாக வச்சுருங்க. இப்போது கேப் இல்லாமல் தட்டு போட்டு மூடிட்டு ஒரு three minutes three to four minutes வைங்க போதும். நல்லா வெந்து வந்துடும். பாருங்கள், இதில் சூப்பராக ரெடி ஆகிருக்குன்னு. நல்லா மிக்ஸ் பண்ணி கொடுத்துருங்க. இப்போது அடியில் இருக்கிற கம்பு சாதம் மேலே வர அளவுக்கு நல்லா திருப்பி திருப்பி மிக்ஸ் பண்ணி கொடுங்க. பாருங்கள், நல்லா வெந்து வந்துருச்சு. இப்போது இந்த ஸ்டேஜில் நம்ம ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிக்கலாம். ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு இது ஃபுல்லாக கம்ப்ளீட்டாக ஆறி வரணும். அப்போ தான் நம்ம உருண்டை பிடிக்க முடியும். நல்லா ஆற விட்டுருங்க. ஒரு மணி நேரம் இல்லைனா ஒன்றரை மணி நேரம் ஆகும் நல்லா ஆறி வர்றதுக்கு. நல்லா ஆறி வந்ததுக்கப்புறம் நல்லா ஒரு டைம் மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு அதுக்கப்புறம் கரண்டியில் உருண்டை பிடிச்சி வச்சிடலாம். தண்ணியில் கரண்டியை முக்கி எடுத்துட்டு அதுக்கப்புறம் கம்பு சாதத்தை எடுத்து நல்லா தண்ணியில் அமுக்கி விட்டுட்டு உருண்டை பிடிச்சோம்னா சூப்பராக கம்பு உருண்டை பிடிக்க வந்துடும். அவ்வளோதான், கம்பு சாதம் ரெடி ஆயிடுச்சு. பதம் கரெக்டாக இருந்துச்சுன்னா இந்த மாதிரி உருண்டை பிடிக்க சூப்பராக வருங்க. பாருங்கள் எவ்வளோ அழகாக வந்திருக்குன்னு. இதே மாதிரி எல்லா கம்பு சாதத்தையும் நம்ம உருண்டை பிடிச்சி எடுத்து வச்சுக்கலாம். பாருங்கள், அடி பாத்திரம் கனமாக இருந்ததுனால அடியில் கொஞ்சம் கூட அடி பிடிக்கல.
இப்போது எல்லா கம்புலேயும் நம்ம உருண்டை பிடிச்சி வச்சாச்சு. சாதம் சூடாக இருக்கும் போதே வேணும்னா நம்மளுக்கு பிடிச்ச குழம்பு ஊற்றி சாப்பிட்டுக்கலாம், சூப்பராக இருக்கும். தண்ணி ஊற்றி வச்சோம்னா அடுத்த நாள் நம்ம கம்மங்கூழாக கரைச்சி குடிக்கலாம். இப்போ பாருங்கள், நம்ம எடுத்து வச்சதில் எட்டு உருண்டை வந்திருக்கு. எல்லாத்துலேயும் தண்ணி ஊற்றி வச்சுருங்க. நைட்டு பண்ணணும்னா காலையில் வரைக்கும் அப்படியே விட்டுருங்க. காலையில் பண்ணால் சாயந்தரம் வரைக்கும் வெளியிலே இருக்கணும். அது கொஞ்சம் புளிச்சு வந்தால் தான் நல்லாயிருக்கும். நைட்டு பண்ணிவிட்டு காலையில் இந்த மாதிரி எடுத்தோம்னா ஓரளவுக்கு புளிச்சு வந்துடும். ஒரு உருண்டை கம்பு சாதம் போட்டுட்டு கம்புக்கு தண்ணி ஊற்றி வச்சோம் இல்லைங்களா, அந்த தண்ணியும் ஊற்றி தான் நம்ம கம்பங்கூழுக்கு மிக்ஸ் பண்ணணும். அப்போ தான் டேஸ்ட்டு நல்லாயிருக்கும். தண்ணி ஊற்றி வச்ச தண்ணியை வேஸ்ட் பண்ணிடாதீங்க. இப்போது இந்த கம்பு சாதத்தை நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. கம்பு சாதம் வேகும் பொழுதும் சரி, இந்த மாதிரி கரைக்கும் பொழுதும் வாசம் சூப்பராக இருக்குது. இப்போது தயிர் கொஞ்சம் அடித்து வச்சுருக்கேன் நான், ஒரு ஸ்பூன் வச்சு நல்லா, அப்போ தான் கெட்டி இல்லாமல் இருக்கும் தயிர். இப்போது தயிரும் ஊற்றிட்டு தேவையான அளவுக்கு தண்ணியை மிக்ஸ் பண்ணிக்கோங்க. உப்பு பத்தாது, இன்னும் கொஞ்சம் தூள் உப்பு ஆட் பண்ணிக்கோங்க. இந்த ஸ்டேஜில் பொடி பொடியாக நறுக்கின சின்ன வெங்காயம் ஆட் பண்ணிக்கலாம். எல்லாம் ஆட் பண்ணிவிட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. அவ்வளோதான், நம்மளோட கம்பங்கூழ் ரெடி ஆயிடுச்சு. பாருங்கள், ஒரு உருண்டை கம்பங் சாதத்தில் நமக்கு இந்த மாதிரி மூணு டு நாலு டம்ளர் வரும். டேஸ்ட்டும் சூப்பராக இருக்கும். இதை கடிச்சிக்க மாங்காய் ஊறுகாய் இந்த மாதிரி உங்களுக்கு என்ன பிடிக்குமோ அதை வச்சியும் சாப்பிட்டுக்கலாம். இந்த கம்பு சாதமும் கம்பங்கூழ் வீடியோவும் உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். Thank you.